சற்று முன் வாக்குப்பதிவு நடந்து முடிந்த பிறகு வெளிவந்த கருத்து கணிப்புகளால் அதிமுகவே அழிந்துவிடும் அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தமிழ்நாட்டில் ஆளும் திமுக கூட்டணி அதிக இடங்களில் வெல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளில் திமுக கூட்டணி 34 இடங்களில் வெல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் திமுக 29 தொகுதிகளில் எளிதாக வெற்றி பெறும் எனவும் 5 தொகுதிகளில் கடும் போட்டிக்கு இடையே வெற்றி பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஈரோடு, திருச்சி, தேனி, ராமநாதபுரம், தென்சென்னை தொகுதிகளில் கடும் போட்டிக்கு இடையே திமுக குறைந்த ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறலாம் என்று கணிக்கப்பட்டு வருகிறது. மாறாக புதுச்சேரியில் பாஜக வெல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பிரதான எதிர்க்கட்சியாக உள்ள அதிமுக மற்றும் சீமானின் நாம் தமிழர் கட்சி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற வாய்ப்பில்லை என கூறப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் 5 தொகுதிகளில் கடும் இழுபறி நீடிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 5 இழுபறி தொகுதிகளில் கடைசி நேரத்தில் ரிசல்ட் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் என்று அதிகாரப்பூர்வமாகவே அறிவிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி வேலூர், கோவை, திருநெல்வேலி, கள்ளக்குறிச்சி, பொள்ளாச்சி ஆகிய தொகுதிகளில் கடும் இழுபறி நிலவலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இதில் வேலூரில் திமுக மற்றும் பாஜக கூட்டணி ஏசி சண்முகத்திற்கும், திருநெல்வேலியில் பாஜக மற்றும் காங்கிரஸ் இடையேயும், கோவையில் திமுக மற்றும் பாஜக இடையேயும், கள்ளக்குறிச்சியில் அதிமுக மற்றும் திமுக இடையேயும், பொள்ளாச்சியில் திமுக மற்றும் அதிமுகவிற்கு இடையிலும் கடுமையான போட்டி நிலவலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதில் திமுக கொஞ்சம் முயற்சி செய்தால் கள்ளக்குறிச்சி மற்றும் பொள்ளாச்சியில் வெற்றி பெறலாம், அதிமுகவும் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் இந்த தேர்தலை பொறுத்தவரை திமுக கூட்டணி 45% 50% வரை ஓட்டுகளை பெறலாம் என்றும், அதிமுக கூட்டணி 30% 35% ஓட்டுகளை பெறலாம் என்றும், பாஜக கட்சி 15 முதல் 20% ஓட்டுகளை பெறலாம் என்றும், சீமானின் நாம் தமிழர் கட்சி 4 முதல் 6% ஓட்டுகளையும் மற்றவர்கள் 1 முதல் 3% ஓட்டுகளையும் பெறலாம் என்று கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த முறை அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேராததால் அதிமுகவின் ஓட்டுகளும் பிடிய வாய்ப்பிருக்கிறது. இதனால் அதிமுக பல இடங்களில் டெபாசிட் இழக்க வாய்ப்பிருப்பதாகவும் அதிமுகவின் ஓட்டுகள் பாஜகவிற்கு அதிகமாக விழும் வாய்ப்பிருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. சரி, இப்போ நீங்க சொல்லுங்க, வாக்குப்பதிவு நடந்து முடிந்த இந்த லோக்சபா தேர்தல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.